Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சண்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. சண்டே வந்து எங்களோட வெட்டிங் டே. ஸோ வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்காண்டி வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். எங்கள் வெட்டிங் டே நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றதான் அந்த vlogல இருக்க போது. நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். அப்பாவுமே வந்து மொதல் நாள் வரைக்கும் சாட்டர்டே வரைக்கும் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சண்டே தான் வந்தார். சண்டே மார்னிங் அப்பா வரையில ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. வந்தோடனே வந்து பட்டாசு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிள்ளைங்க அதை பார்த்தோன்னா இப்பயே வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அன்னைக்கு மணி டியூட்டியிலேருந்து ஒரு நைன் ஓ கிளாக் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடுவேன், ரெடியாங்க கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்கே போகிறோம் அப்படின்றதெல்லாம் லாஸ்ட் வரைக்கும் சொல்லவே இல்லை. வெட்டிங் டே ஸ்பெஷலாக வந்து எந்த ஒரு நான்வெஜ் எதுவும் செய்யலைங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்கு தானே ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் காலையில் வந்து வெஜ்ஜே வந்து சமைச்சாச்சு. இன்னொரு பக்கம் விடிஞ்சா தீபாவளி. ஸோ வந்து தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் எடுப்போம்ல, என்ன ஏன் இப்போ எடுக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரீசனு.
ஏ பட்டாசு கை கை வைக்காத.
கை கை வைக்கக்கூடாது. ஐயா கை கீழே விழுகுது, கீழே விழுகுது. தூக்கி மேலே வை மணி.
வேணும் பெருசுல பெரிய கவர் தான் கொடு.
ம மணி இப்பயே தூக்கி செல்ஃபில் வை.
ஏ வெட்டிங் டே சொல்லு, ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்லு, அம்மாவுக்கு சொல்லு.
அப்பாவுக்கு சொல்லு. பிள்ளைங்களும் ரெடி பண்ணி விட்டுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோன்னு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து பக்கத்தில் தான் போகிறோம், சரி பைக்லேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் அப்பா வேறு வெளியே போகிறனால அப்பாவும் வந்து கார் இருந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னம்னா ஏதோ கோயிலுக்கு அப்படின்னு சொன்னார். பட் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிலே டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். எங்கே போனாலும் டுவெல் ஓ கிளாக்குள்ளே போகணுமே, இல்லாட்டி கோயில் நட சாத்திடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிகிட்டே தான் பைக்கில் வந்து போயிட்டுருக்கோம். எங்களுக்கு இந்த வெட்டிங் டே வந்து செவன்த் ஆனிவர்சரிங்க. ஸோ வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது. ஏழு வருஷம் நம்மளும் வந்து கடந்து வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ தான் மேரேஜ் ஆன மாதிரி ஆச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்போ வருஷம் பார்த்தா ஏழு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு பூ கூட வாங்கி தர மாட்டேங்கிற, இன்னும் இன்னும் எத்தனை வருஷம்தான் இப்படியே நானும் சொல்லி சொல்லி உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி பூ வாங்குறதுன்னு தான் தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கோயில்கிட்ட கரெக்டாக வரையில டுவெல்லுங்க. இந்த அம்மா வந்து ஒருத்தவங்க கோயில் நட சாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சேடாக போச்சு. என்னடா இருந்திருந்து இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், கோயில் சாத்திட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இல்லை இல்லை கொஞ்சம் யாரோ வராங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க, வேணா உள்ளே போய் டக்குன்னு சாமி கும்பிடுங்க அப்படின்னு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க. சரி நமக்காண்டியே வந்து திறந்துருந்த ஒரு ஃபீலு. திவ்யமாக போய் நானும் சாமி கும்பிட்டுட்டு ஃபுல்லாக சுற்றியெல்லாம் எங்கேயும் போய் கும்பிடல, நேராக போய் பெருமாளை பார்த்துட்டு வந்தாங்க. எங்கே அப்படின்னா தாடிக்கம்பில் இருக்க சவுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் வந்து இன்றைக்கி போயிருந்தோம். ரொம்ப நாளாக மணிகிட்ட நானும் வந்து இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். பட் வந்து போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனே அமையல.
இன்றைக்கி எங்கள் வெட்டிங் டே அதுவுமா வந்து இன்றைக்கி இங்கே கோயிலுக்கு வர ஒரு சூழ்நிலை வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ அதுவுமே இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே எல்லாம் சுற்றிட்டு வந்துருந்துருக்கலாம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிலே வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்குங்க. அதனால தான் வந்து எக்ஸாக்டாக டுவெல் ஓ கிளாக் வந்தோம். டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து நட சாத்துவாங்க அப்படின்னு சொல்லி தாங்க நாங்களும் நினச்சிட்டோம். பட் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து கோயில் வந்து திறந்துருக்கு அப்படின்னு சொன்னனால ஃபாஸ்ட்டாக உள்ளே போய் பெருமாளை நல்லா திவ்யமாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம்.
என்ன பெண்ணில் ஆமாம் கூட. திருமண நாள் எத்தனாவது திருமண நாள்?
செவன்த்
செவன்த். ஏழு வருஷம் முடிஞ்சுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டில் கல்யாணம் ஆச்சு.
பதினெட்டு.
பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆ அப்போ
ம் ரித்வீனுக்கு இல்லை. ஆ ஆமாம்,
ஏழு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக மீனை வச்சு ரன் பண்ணியிருக்கோம்.
நான் சொல்லணும்
மீனை வந்து எண்ணெயை வச்சு சக்ஸஸ்ஃபுல். திருமண நாள் அதுமா நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். கடைசி நேரத்தில் கரை கரை கடைசி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போய் சாமி பார்த்துட்டு வந்தோம்.
ஒரு செகண்ட்.
ஒரு செகண்டு.
ஆனால் ரித்வின் வந்து நான் இந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட் டைமு. ரித்வின் பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜி அவன் படிக்கையில் அவங்க ஸ்கூல்லேருந்து டூர் மாதிரி லைட்டாக கூட்டிகிட்டு போய் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் மறந்துட்டான்.
ம்
நீ வந்து இந்த கோயில் வந்து ஜேசிபியில் பார்த்துட்டு கடைக்குள்ளெல்லாம் பூந்துக்கிட்டேன்னு உங்கள் ஆண்டி சொல்லியிருக்காங்க. ம்
இன்னும் மூணு வருஷம் போச்சுன்னா பத்து வருஷம் ஆச்சா?
ஆமாம், இந்த கோயிலுக்கு நானும் பல வருஷமாக ட்ரை பண்ணேன். பட் வந்து முடியல. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து மேரேஜ் இங்கே வைக்கிறதா தான் ஒரு பிளானு. இந்த கோயிலை வந்து அதிகாலையில் டைமிங் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால தான் எங்கள் ஊரில் இருக்க பெருமாள் கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ மேரேஜ் டே அதுமா வந்து அப்படின்றக்காண்டி தான் இங்கே தாடிக்கொம்பில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு வந்தேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை. ஓய், யார் வர்றது?
எனக்கு தெரியும் நீ வரையிலேயே வந்து பூக்கடையை பார்த்துக்கிட்டே வரையிலேயே நான் கவனித்தேன். சரி கோயிலுக்கு டைம் ஆச்சேன்னு சொல்லிட்டு தான் நேராக வந்து கோயிலுக்கு போனோம். சரி வந்து வர வழியில் பூ வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு பூக்கடை பார்த்தோம், நிப்பாட்டினாங்க. பட் வந்து பூ விலலாம் தாறுமாறு. ஏன்னா மறுநாள் விடிஞ்சால் தீபாவளியில். ஸோ வந்து அவ்வளோ விலையாக இருந்துச்சு. முல்லைப்பூ மட்டும்தான் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. முழம் நூறுரூவானாங்க. அதில் மட்டும் ஒரு முழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா கொஞ்சம் வெட்டி கொடுத்தாங்க. பாப்பா தலையிலையும் அதவே வந்து கொஞ்சம் வச்சு விட்டாச்சு.
ஆண்டி எங்கே இருந்துச்சு?
பாண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த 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 ஏரியாவில் தான் என்கிட்ட இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இல்லை, ரெண்டாவது. தாடி கம்பு தாடி கம்புல அங்கே இருந்தது தெரியுமா?
எனக்கு இங்கே இருந்ததெல்லாம் தெரியாது, குவார்ட்ரஸில் இருந்தது தெரியும்.
கோட்ரஸில் இப்போ நான் சொல்கிறது, நான் ஸ்கூல் படிக்கும்போது இங்கே இருந்தாங்க.
தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்கே இங்கிட்டு எனக்கு வேலை இல்லைல்ல.
வந்து இந்த காலேஜில் தான் செல்வியத்தை
யாரு? செல்வி அத்தையா?
இந்த காலேஜில் தான் படிச்சு.
இப்போ டீச்சர் இங்கே படித்தா டீச்சர் ஆயிடுச்சு.
ஆ ஆ அந்த இது ஸ்கூலு, அங்கிட்டு பின்னாடி காலேஜ் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கு?
ஆ இப்போ எல்லாமே ஸ்கூல் ஆக்கிட்டாங்க.
ஆ காலேஜ் எங்கே இருக்குன்னு தெரியல. மாட்டாங்கண்ணா
என்னது?
சாப்பிட்டு போயிருமா பாப்பா? சாப்பிட்டு போயிடலாமா? சாப்பிட்டு போயிடுவோம்.
ஏய்
லஞ்சுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் ஊருக்கு போகிற வழியில் அப்படியே டீச்சருக்கா வீட்டுக்கு போய் அப்படியே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தோம். நீங்கள் இன்னும் ஊருக்கு கிளம்பலையா, தீபாவளி வரப்போதில்ல அப்படின்னு சொல்லி மகிழினி வந்து அவங்க அத்தைகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்னன்றா எங்களை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கீங்களான்னு கேட்குறா.
சாப்பிட வந்தாங்களா அவங்க?
யாரு?
அவதான் எங்க பாப்பா வந்ததே சாப்பிட வந்தோம்.
அவர் ஒன்று இது ஒன்று, அவர் ஒன்று இது ஒன்று கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்துச்சு,
பாப்பா வேற என்னமோ சொல்ல வந்தீல, என்ன சொன்ன?
வாங்கியிருக்கு.
துப்பாக்கி வாங்கணுமா? துறப்பு வாங்கலாம். ரமேஷ் மாமா எங்க இருந்தாரு? நீ என்ன செய்ய போற? கொடுத்துறாத பாப்பாவுக்கு. இதோ இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு. இந்த கண்ணனே ஒண்ணும் இல்ல, ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துரு.
கணேஷ் கொடுப்பா. சரி, நான் அளவுக்கு
சரி சாயங்காலம் வாங்கன்னு சொல்லிட்டு வா.
பாய் பாய்.
சாயந்தரம் வரவா வேணாமா? வரவா வேணாமா?
வாங்கவா? வரவா வேணாமா? சத்தமோட காது கேட்கல. ஆ வெரி குட் வெரி குட்.
வாங்க.
மாமா அதை உட்காந்து உட்கார வை.
எங்களோட வெட்டிங் டே வந்து இந்த மாதிரி தாங்க வந்து போச்சு. ஆஃப்டர்நூனே வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு டீச்சருக்கா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கடைக்கெல்லாம் போகலாம், பாப்பாவுக்கு வந்து பொ பொட்டு பாசி வளையல் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நினச்சேன். ஆனால் கொஞ்சம் டைம் இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் சேல்ரி இதெல்லாம் தர வேண்டியது இருந்துச்சு, போனஸ் எல்லாம். அதுக்காண்டி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம்.
மகிழினி கிட்ஸ் வேர் ஆரம்பிச்சு கரெக்டாக ஒன் இயர்க்கு மேலாச்சு. நமக்கு வந்து ரெண்டு ஸ்டாஃப் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஸ்வீட் வித் போனஸோட அவங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்கோம் ஸ்வீட்டு. அது கூட வந்து அவங்களுக்கு சின்னதாக வந்து ஒரு போனஸ், ஏதோ நம்மளால முடிஞ்சது சுடிதார் டாப்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மேலே அவங்களே சொல்லிக்கலாம் சொல்லியிருக்கேன்.
சரி வாங்க போகலாம்.
அடங்க.
ஓகே, ஹாப்பி தீபாவளின்னு சொல்லு எல்லாத்துக்கும். ஹாப்பி தீபாவளி சொல்லு
ஹாப்பி தீபாவளி
சொல்லு. சரி, பாண்டியத்தை போய் கூட்டுருவோம். சொல்லு பாப்பா. யாரா வேட்டு பிடிச்சவன்? டேய் போடா போடான்றியோ பாரு, அடி பிச்சு போடுவேன் பாப்பா, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவனை போட வேணும்னு சொல்லுங்க.
அம்மா இவ்வளோ டீ
உள்ள நான் டீயை தட்டி விட்டேன்ல.
வாட்டு மேலே ஏறு, மேலே ஏறு, இங்க வா, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
என்னோட பெரிய நாத்தனார் வந்து ஈரோட்லேருந்து அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து வந்திருக்காங்க. மணி பிள்ளைங்களை வந்து கூப்பிட்டுட்டு அவங்கள அக்காங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவங்க ஊருக்கு வந்து போயிருக்காங்க. இங்கே செம்ம மழை. அவங்களும் வந்து அப்படி தான் சொன்னாங்க, வர வழியில் சரியான மழை அப்படின்னு சொன்னாங்க.
ஏய் தாரி மேலே சுடு, அவன் மேலே சுட்டுடா, உன் அத்தை மேலே சுட்டுட்டியா? உன் மகன் நைட்டு எங்க தூங்குவீங்கன்னு வேற கேட்டு வரா. ஆ அப்படியா? அப்ப எங்க தூங்குவாங்க?
இது தலையில தூங்கிடலாம்.
இங்கதான் தூங்குவாங்க.
உன் தலையில தூங்கலாம் வா.
இதுக்கு இருக்காது.
என்ன அது மூணு அடுப்பு?
மூணு அடுப்பு வாங்கினா அந்த இது வந்து அங்கிட்டு போயிருந்தா
மூணு அடுப்பு இருக்கு. சரி பண்ணி தோட கொண்டே மெத்தரா.
இல்லை, அது சிம்மினி செட் ஆகாது.
இது ரெண்டாயிரம் ரூபா.
மூணு ஓலை ஈஸி.
நைட்டுக்கு வந்து இட்லியும் அது கூட வந்து சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சிக்கன் வந்து வர வழியில எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இட்லி வந்து நான் ஊற்றிட்டு இருந்தேன். எங்கள் பெரிய நாத்தனார் வந்து கிரேவி மாதிரி குழம்பு வந்து தெவட்டினா அப்படி வைக்கிறதுக்கு வந்து அவங்க தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டேய் வேட்டு ரேய் பாப்பா நீயா வச்ச?
வா போலாம்.
டேய் பார்த்து வைடா அந்த பிள்ளைய. பாப்பா செருப்பு போட்டு வை.
சரி போட்டிருக்கு. அது வைக்க பாப்பி.
நீ கிட்ட போகாத, வேடிக்கை மட்டும் பாரு.
வா வா வா
டேய் பார்த்து போடுறா, கிட்ட போய் பாரு வா.
வா.
நீயா வச்சிடக்கூடாது
நான் பட்டாசு அடிச்சிட்டேன், நான் பட்டாசு அடிச்சிட்டேன்.
பாப்பா, நீ வைக்கக்கூடாது.
இப்படி வா, கிட்ட வா.
ஏய் வேணாம்.
வேணும்ல திருப்பூர் தாத்தா வாங்கிட்டு வந்தது.
எந்த பட்டாசு? அது அதனால வெடிக்கக்கூடாதா? ஆ ஏய் நாய் கடிச்சு போடுவேன்.
சுடிச்சுட்டேன்.
நைட்டு வந்து மருதாணி வந்து அரைச்சி எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டே வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மருதாணி இலை வந்து பாண்டியக்கா அவங்க ஊர்லேருந்து வரையில் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப நாளாச்சுங்க நானுமே வந்து மருதாணி வச்சு. முன்னெல்லாம் வந்து ரெண்டு கையிலையுமே மருதாணி வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போல்லாம் பட் மருதாணி வைக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போச்சு. இன்றைக்கி எல்லாருமே வந்து மருதாணி வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா, பாண்டியக்கா, அவங்க செல்வியக்கா முத நாளே வச்சுட்டு வந்துட்டாங்க. மகிழினி எனக்கும் அப்போ வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னனால மகிழினிக்கு வச்சு விட்டுட்டு இருக்காங்க.
அத்தை டீச்சர் வேலைக்கு போகுது, மொன்ன குங்குமம் வச்சுட்டு போகணும்.
அது வாய போரு பாப்பா, எங்க கை காட்டு.
கை நல்லா விரிச்சு வை சாமி, அப்பதான் காயும் சீக்கிரம்.
ஒரு கைக்கு மட்டும்.
எப்படி இருக்கு கேளு. நல்லா இருக்கா கேளு.
டேய் இப்படி இங்க வா, இங்க வா, இந்த இங்க வை வை.
இந்த இப்படி வை, எல்லார் கையும் மொத்தமா வைங்க.
ம்.
அஜி கூட வை.
ஐயே.
ஏ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். நாளைக்கு தீபாவளி, தீபாவளி செலிப்ரேஷனோட வீடியோஸ் வரும். ஸோ எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம ஃபன், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக அந்த வீடியோ வந்து போயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.